கோவை மாவட்ட வாடகைக்கு குடியிருப்போர் நலச்சங்கத்தின் சார்பில் கோவை மதுக்கரை பகுதியைச் சேர்ந்த ஏழை மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு. கோயமுத்தூர் வாடகைக்கு குடியிருப்போர் நலச்சங்கத்தின் தலைவர் வெள்ளிமலை தலைமையில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கோவை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய வெள்ளிமலை கூறும்பொழுது, கோவை மாவட்டம் மதுக்கரை, ஒத்தைக்கால் மண்டபம், மில்கேட் ஆகிய பகுதியில் வசிக்கும் ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட சமூக மக்களுக்கு அரசு உடனடியாக வீட்டுமனை பட்டாக்களை வழங்க வேண்டும் எனவும் அல்லது அவர்கள் குடியிருக்கும் வீடுகளுக்கு வாடகைகளை வழங்க முன்வர வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். மேலும் கோவையில் வசிக்கும் மக்கள் வாடகை வீடுகளில் எவ்வளவு பேர் வசிக்கின்றனர் என மாவட்ட நிர்வாகம் கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். ஆக்கிரமிப்புகள் செய்யப்பட்டுள்ள நிலங்களை மீட்டு அரசு நிலவங்கி அமைத்து வீடற்ற மக்களுக்கு இடம் வழங்க முன்வர வேண்டும். ஏழை எளிய மக்கள் நீண்ட நாட்களாக வசிக்க இடமின்றி தவித்து வருகின்றனர். இவர்களுக்கு உடனடியாக அரசு அதிகாரிகள் நிலங்களை வழங்க அதற்கான இடங்களை ஒதுக்க முன்வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். வாடகை வீட்டில் தலைமுறை தலைமுறையாக வசிக்கும் அருந்ததியினர் சமூக மக்களுக்கு அரசு இடங்களை வழங்கி வருகிறது. ஆனால் இவற்றை அதிகாரிகள் உடனுக்குடன் வழங்காமல் காலம் தாழ்த்தி வருவது வேதனை அளிக்கிறது. எனவே இன்று கோவை மாவட்ட ஆட்சியரிடம் உடனடியாக வீட்டுமனை பட்டாக்களை வழங்க முன்வர வேண்டும் என்று மனு அளித்ததாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மதுக்கரை பகுதியைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு மனு அளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி இன்றைய தினத்தில் மதுக்கரை வட்டம் ஒத்தக்கால் மண்டபம் மில்கேட் பகுதி மக்கள் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு பலமுறை கோயமுத்தூர் மாவட்ட கலெக்டரிடம் மனு கொடுத்தும் எந்தவித பலனும் அவர்களுக்கு கிடைக்காததால் இன்றைக்கு கோயம்புத்தூர் வாடகை வீடு குடியிருப்போர் நலச்சங்கத்தின் சார்பில் எனது தலைமையில் இன்றைக்கு உயர்திரு கோவை மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறார்கள். கொடுத்த மனுக்களை உயர்திரு கோவை மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரி அவர்கள் வாங்கி இரு வாங்கியிருக்கிறார்கள். இந்த மனுக்கள் மீது உரிய விசாரணை செய்வதாக இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். முதலில் கோவை மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு கோயம்புத்தூர் வாடகை வீடு குடியிருப்போர் நலச்சங்கத்தின் சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கோயம்புத்தூரில் குடியிருக்கும் வாடகை வீட்டு மக்களுக்கு இதுவரை எந்த விதமான வசதியும் அரசாங்கம் செய்து தரவில்லை.
வாடகை வீட்டு குடிமக்களுக்கு வாடகையை கொடுக்க முடியவில்லை. ஒரு பக்கம் நிதி சுமை, ஒரு பக்கம் வேலை இல்லை. இப்படி பல்வேறு காரணங்களால் வாடகை வீட்டில் வசிக்கும் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அரசாங்கம் குடியிருப்பதற்கு முதலில் இவர்களுக்கு இலவச பட்டா வழங்க வேண்டும். இலவச பட்டா வழங்குவதற்கு மாவட்ட நிர்வாகம் இடமில்லை என்று தட்டி கழிக்கிறது. இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். கோயமுத்தூரில் பல லட்சம் ஏக்கர் நிலங்கள் தனி நபர்களால், தனியார் கம்பெனிகளால் ஆக்கிரமிக்கப்பட்டு உள்ளன. இதை கோவை மாவட்ட நிர்வாகம் அவ்வப்பொழுது ஆக்கிரமிப்புகளை அகற்றி நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட இடங்களை பொதுமக்களுக்கு அரசாங்கம் இலவச பட்டாவாக வழங்க வேண்டும். மாவட்ட நிர்வாகம் எங்கெங்கெல்லாம் தனியார் துறையில், தனியார் கம்பெனிகள் எல்லாம் அரசாங்கத்தினுடைய புறம்போக்கு நிலங்களை எல்லாம் ஆக்கிரமித்து இருக்கிறார்களோ அங்கெல்லாம் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு ஆக்கிரமிப்புகளை எடுத்துக்கொண்டு ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட வீடில்லாத மக்களுக்கு உடனடியாக இலவச பட்டா வழங்க வேண்டும்.